நூறு நாள் நூறு தசகம் என்கிற தலைப்பில் நம்ம ஸ்ரீமன் நாராயணியத்தில் தொடர்ந்து ரெண்டு தசகங்களை தமிழ் அர்த்தத்தோடு தெரிஞ்சுட்டாயிடுத்து. இன்றைய தினம் மூன்றாவது தசகம், அதாவது சிறந்த பக்தனுடைய நிலை எப்படி இருக்கும் என்பதை விளக்கக்கூடிய மூன்றாவது தசகத்தில் இருக்கிற ஸ்லோகங்களை தமிழ் அர்த்தத்தோடு தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப அற்புதமான ஒரு கிரந்தம் இது. அனைவராலும் பாராயணம் செய்யக்கூடியது, பாராயணம் செய்ய வேண்டியது. இப்போ நம்ம அந்த இருக்கிற ஒவ்வொரு ஸ்லோகத்தையும் பாராயணம் செஞ்சுட்டு அதன் பிறகு ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கான அர்த்தத்தை சேர்த்து பார்த்துடலாம். ஸ்ரீமன்னாராயணீயே திருத்தீய தசகம். பட்டந்தோ நாமானி பிரமதபரசிந்தௌ நிபதிதாः ஸ்மரந்தோ ரூபம் தே வரத கதயந்தோ குணகதாः चरन्तो ये भक्तास्त्वयि खलु रमन्ते परममून् अहं धन्यान् मन्ये समधिगत सर्वाभिलषितान्। गतक्लिष्टं कष्टं तव चरणसेवारसभरे अनासक्तं चित्तं भवति भद विष्णो कुरु दयां। भवत्पादाम्बोजस्मरणरसिको नाम निवहान् गायं कुहचन विवत्स्यामि विजने। कृपा ते जाता चेत् किमिव न हि लभ्यं तनुभृतां मदीयक्लेशौघप्रशमनदशा कामकियती। न के के लोकेऽस्मिन्ननिशमयि शोकाभिरहिता भवद्भक्ता मुक्ता सुखगतिमसक्ता विदधते। मुनिप्रौढारूढा जगति खलु गूढात्मगतयो भवत्पादाम्बोजस्मरणविरुजो नारदमुखाः चरन्तीशस्वैरं सततपरिनिर्भातपरचित् सदानन्दाद्वैतप्रसरपरिमग्नाः किमपरम्। भवद्भक्तिस्पीता भवतु मम सैव प्रशमयेत् अशेषक्लेशौघं न खलु हृदि सन्देहकणिका। न चेत् व्यासस्योक्तिस्तव च वचनं नैगमवचो भवेन्मिथ्यारत्या पुरुषवचनप्रायमखिलम्। भवद्भक्तिस्तावत् प्रमुखमधुरा त्वद्गुणरसात् किमप्यारूढा चेत् अखिलपरितातापप्रशमनी। पुनश्चान्ते स्वान्ते विमलपरिबोधोदयमिलन् महानन्दाद्वैतं दिशति किमतः प्रार्थ्यमपरम्। विधूय क्लेशान्मे कुरु चरणयुग्मं धृतरसं भवत्क्षेत्रप्राप्तौ करमपि च ते पूजनविधौ। भवन्मूर्त्यालोके नयनमथ ते पादतुलसी परिघ्राणे घ्राणं श्रवणमपि ते चारुचरिते। प्रभूता दिव्याधिप्रसभचलिते मामकहृदि त्वदीयं तद्रूपं परमसखचिद्रूपमुदि।
उदञ्जान् रोमाञ्चो गलितबहुहर्षाश्रुनिभगो यथा विस्मर्यासं दुरुपशमपीडा परिभवान्। मरुद्गेहाधीशत्वयि खलु पराञ्चोऽपि सुखिनो भवत्स्नेही सोऽगं सुभगुपरितप्ये च किमिदम्। अकीर्तिस्ते मा भूत् वरदगतभारं प्रशमयन् भवद्भक्तोत्तंसं झटिति कुरु मां कंसदमन। किमुक्तैर्भूयोभिस्तव हि करुणायावदुदीयात् अहं तावद्देव प्रयितविविधार्थप्रलपितगा। पुरः क्लुप्ते पादे वरद तव नेष्यामि दिवसान् यथाशक्तिव्यक्तं नतिनुति निविजेवा விரச்சயன். வரங்களை அளிக்கும் குருவாயூரப்பா, உனது திருநாமங்களை படித்து கொண்டும் உன்னுடைய அழகான திருமேனியை தியானித்து கொண்டும் அமிர்தம் எனும் கடலில் மூழ்கி உள்ளவர் யார்? உனது அடியார்கள் ஆவார்கள். உனது திருக்கல்யாண குணங்களையும் அவற்றை விளக்கும் கதைகளையும் அவர்கள் கூறிக்கொண்டு உள்ளனர். அவர்கள் உன்னிடம் மட்டுமே ஈடுபட்டு உள்ளனர். இத்தகைய உனது பக்தர்கள் மிகுந்த புண்ணியம் செய்தவர்கள் என்று நான் கூறுகிறேன். வெளியிலும் உள்ளும் உண்டாகும் நோயினால் கஷ்டப்படும் மனமானது உன்னுடைய திருவடியில் நான் ஈடுபட்டாலும் அதனை திருப்தியுடன் ஈடுபடவிடாது தடுக்கின்றது. ஆகவே எனது பற்று குறைகிறது. இது கஷ்டமன்றோ? கருணை காட்ட மாட்டாயா? தனியான ஓர் இடத்தில் உனது திருவடி தாமரைகளை தியானித்தும் அதனால் மனம் நெகிழ்ந்தும் உனது திருநாமங்களை கூறிக்கொண்டும் இருக்க நான் விரும்புகின்றேன். உனது கிருபை மனிதனிடம் இருக்கும் என்றால் அவனால் அடைய முடியாதது என்னதான் உள்ளது? இதுபோன்று என்னுடைய துன்பங்களை நீக்குவதும் உனக்கு மிகவும் சுலபமானதே. இந்த உலகில் உனது அடியார்கள் எந்த நேரத்திலும் துன்பம் என்பதே இல்லாமல் பற்று இல்லாதவர்களாக இன்பமாக உள்ளனரே. உலகத்தில் மிகவும் சிறந்து விளங்கும் முனிவர்கள் உனது தாமரை போன்ற திருவடிகளை தியானித்த காரணத்தினால் அனைத்து துன்பங்களும் நீங்க பெற்று உள்ளனர். இதனால் தங்கள் விருப்பப்படி அத்வைத ஆனந்தத்தை திரைத்து எங்கும் உலவி வருகின்றனர். இதற்கு மேல் இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பேருதான் என்ன இருக்க முடியும்? நான் கொண்டுள்ள பக்தி என் உன்னிடம் நான் கொண்டுள்ள பக்தி என்பது முழுமையாக இருக்க வேண்டும். என்னுடைய சகலவிதமான துயரங்களையும் அந்த பக்தியே நீக்கிவிடும் என்பதில் எனக்கு சிறிதும் சந்தேகமே இல்லை. அதனை விடுத்து அந்த பக்தியானது எனது துயரங்களை நீக்குமா என்று ஆராய்ந்தால் வியாச பகவான் இயற்றிய பலவும் உனது வாக்கான ஸ்ரீமத் பகவத்கீதையும் வேதங்கள் கூறுவதும் தெருவில் போகும் வழிப்போக்கன் ஒருவன் கூறியது போலல்லவா ஆகிவிடும். உன்னிடம் கொள்ளும் பக்தியானது துவக்கம் முதலே இனிமையை அளிக்கின்றது. அது மேலும் வளரும் பொழுது அனைத்து துயரங்களையும் நீக்குகின்றது. அது மேலும் முதிர்ச்சி அடையும் பொழுது இதயத்தில் மிகுந்த ஞானம் ஏற்படுத்தி பிரம்ம ஐக்கியத்தையும் அளிக்கின்றது. இதனை விட உயர்ந்தது ஒன்றுதான் இருக்கின்றதா?
நீ என்னுடைய துயரம் அனைத்தையும் நீக்க வேண்டும். எனது கால்கள் உனது கோவிலை அடையும்படி செய்ய வேண்டும். எனது கைகள் உன்னை பூஜை செய்ய வேண்டும். எனது கண்கள் உனது திருமேனியை மட்டுமே காண வேண்டும். எனது மூக்கு உனது திருவடிகளில் உள்ள துளசியை மட்டுமே நுகர வேண்டும். எனது காதுகள் உனது லீலைகள் அடங்கிய கதைகளை மட்டுமே கேட்க வேண்டும். இவற்றை நீ எனக்காகச் செய்ய மாட்டாயா? என்னுடைய உள்ளமானது எனக்கு ஏற்பட்டுள்ள மிகுந்த துன்பங்களாலும் நோய்களாலும் கலக்கமுடன் உள்ளது. அவை நீங்க வேண்டுமென்றால் அந்த உள்ளத்தில் உனது திருமேனி தெரிய வேண்டும். அப்படி தோன்றும் நேரத்தில் நான் மயிர்கூச்சல் பெற்று கண்கள் ஆனந்த கண்ணீர் விடுத்து அதனால் இந்த துயரங்களை மறந்து விடுவேன். இதனை நீ எனக்கு அருளவே வேண்டும். கம்சனை அழித்தவனே, வரங்களை அளிப்பவனே, உன்னிடம் பக்தி இல்லாதவர்கள் கவலையின்றி உள்ளனர். உன்னிடம் மிகுந்த பக்தி உடைய நான் சிரமப்படுகின்றேன். இது ஆச்சரியமாக உள்ளது. இதனால் உன்னை அடைந்தவர்களை நீ காப்பாற்றவில்லை என்று அவப்பெயர் உனக்கு வரக்கூடாது. என்னுடைய வியாதிகளை நீக்கி என்னை உனக்கு சிறந்த அடியவனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். மீண்டும் மீண்டும் கூறுவதால் உண்டாகும் பயன்தான் என்ன? என் மீது உனக்கு கருணை ஏற்படும் வரை நான் புலம்புவதை விடப்போவதே இல்லை. உனது திருவடிகளில் சரணம் என்று புகுந்து வணங்கி துதித்து ஆராதிக்கத்தான் போகின்றேன். இப்படியே எனது நாட்களை நான் கழிக்கின்றேன் என்பதாக இந்த தசகத்தினுடைய சாரமான அர்த்தம். ரொம்ப அற்புதமான ஒரு தசகம். கலியுகத்தில் உள்ள கஷ்டங்கள், தீராத நோய்கள் அனைத்தும் தீர கட்டாயம் நாம் அனைவரும் பாராயணம் செய்யப்பட வேண்டிய ஒரு தசகம். தெரியாத பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனற்றும் கூறி நாளைக்கு நோய்ப்போட சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.